வணக்கம், நான் தாமரை மனோ ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் வடைகறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சுடுதண்ணியில் முதல்ல கடலைப்பருப்பு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு நான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். அது போடுறதுக்குள்ளே நம்ம வந்து அடுப்பத்தை வச்சு தவா போட்டுருவோம். இந்த கடலைப்பருப்பை கூட கொஞ்சம் உப்பு தேவைக்கு போட்டுக்குவோம். அந்த மாவுக்கு தகுந்த உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு நல்லா அரைச்சிட்டு நம்ம வந்துட்டு இப்போ தவாவில் போட்டு நல்லா அடை தட்டுற மாதிரி தட்டிக்குவோம். இந்த மாதிரி தட்டிட்டு செய்யும்போது நம்ம வந்து போன வீடியோவில் போட்டிருக்கோம், நம்ம சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி செஞ்சு அதை தூள் பண்ணி நம்ம வடைகறி செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து காலையில் டைமில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது என்னடா டெய்லி டெய்லி நம்ம சட்னியே வைக்கிறாங்களே இல்லாத ஒரு வடைகறி டக்குன்னு செஞ்ச மாதிரி இருக்கும். இந்த இது வந்து நல்லா காத்தார வச்சுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் லவங்கம், ஏலக்காய் போட்டுக்குவோம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி போடுங்க. அதுக்கு தேவையானது நல்லா ஒரு 6 பச்சை மிளகாய் நல்லா உடச்சி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். வதக்கி கொடுத்துட்டு அதுக்கு தேவையானது கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம இந்த பவுடர் இது வந்துட்டு அடை தட்டி வச்சுருக்கிறத வந்து நல்லா உடச்சிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 50 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதுக்கு இது போட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி போடுங்க. இதுக்கு போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கு இந்த இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். நம்ம ஏற்கனவே மாவில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இதுக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். போட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். இது வந்து நம்ம இதுக்கிட்ட இது நல்லா உதுத்து பவுடராக வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ பக்கோடா உதுத்த மாதிரி நல்லா இருக்குது பாருங்கள் அந்த அடை தட்டுனதுலையே. இப்போ இதுக்கு தேவையானது வந்து ஒரு 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூளும் 1 ஸ்பூன் வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா பச்சை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுங்க. வதக்கி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். அது கொதிச்சு வரும்போது நம்ம கொஞ்சம் புதினா போட்டுக்குவோம். புதினாவை போட்டுட்டு நம்ம வந்து உதுத்தி வச்சுருக்கிற மாவு எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி கொடுத்து கொட்டி போட்டு நல்லா கலரி கொடுக்கும்போது ரொம்ப சுவையான வடைகறி ரெடி ஆகிடும். உங்களுக்கு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். Thank you.